Hi, good morning. Morning eight o'clock தான் ஆகுது. பட் செம்ம வெயில். இது வந்து நம்மளுடைய கொய்யா தோட்டம். சவுண்ட் நல்லா கேட்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் ஃபாரஸ்ட்டுக்கும் எங்கள் லேண்டும் ஒரே வரப்பு தான். மயில் கத்துது. கொய்யா இப்போ தான் பிஞ்சாக இருக்குது. குட்டி குட்டி காய். இது நாட்டு செடி. ஆனால் செம்ம டேஸ்ட்டாக உள்ளே ஃபுல்லாக பிங்காக இருக்கும். இது வந்து தைவான் பிங்க்கு. இன்னும் சாப்பிட்ற மாதிரி பெரிய காயெல்லாம் இல்லை, இல்லை குட்டி குட்டி காயாக தான் இருக்குது. கொய்யா பூ வந்து ரொம்ப அழகாக இருக்கும். பட் பூவே காணும். நானும் பூவை தேடிட்டுருக்கேன். இது நாட்டு செடி. நாட்டு செடி பாருங்கள், ஹைட்டாக இருக்கும். கிளி சத்தம் கேட்குதா? பாவம், சாப்பிட்றதுக்கு கொய்யாக்காய் இல்லை. ஒரே ஒரு ஃப்ரூட்டை கூட கட் நாங்கள் சாப்பிடவே விடாது. ஃபுல்லாக குருவி கிளி எல்லாம் சாப்பிட்றோம். இந்த சவுண்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் கேட்கறதுக்கு. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.